அனைவருக்கும் வணக்கம். நம்மாழ்வார் மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் தோழர் சி மகேந்திரன் அவர்கள் நீண்டகால தோழர், பார்வையாளராக வந்த என்னை பேசுவதற்காக பணிந்திருக்கிறார்கள். குடிமை சமூகங்கள் அதிகாரமயமாக்கப்பட வேண்டும், அவர்கள் கையில் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் தோழர் மகேந்திரன் அவர்களும் சரி, அது குறித்து எழுதி வரும் எனது மதிப்புக்குரிய பேராசிரியர் பழனித்துரை அவர்களுக்கும், உற்ற தோழர் வழக்கறிஞர் சி ஜே ராஜன் அவர்களுக்கும், தோழர் சுப உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் கூடிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கமும் நன்றியும். இங்கு பேசியவர்கள்லாம், மதியம் பேசியவர்கள்லாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் குறித்து பேசினார்கள். இந்த அனைத்து நிலங்களுமே இன்றைக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதற்கு சாட்சியமாக அவர்களின் உரைகள் அமைந்திருந்தன. நெய்தல் நிலம் குறித்து எனது ஊர்க்காரர் உதயகுமார் தோழர் பேசும்போது நிறைய விஷயங்கள் சொன்னார்கள். கடல் மணல்கள் அள்ளப்படுவது குறித்து கூறினார்கள். சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மண் அழல் அள்ளுவது குறித்து, தாது மணல் அள்ளுவது குறித்து நான் ஒரு இதழில் தொடர் கட்டுரையாக எழுதி வந்தேன். அதை நிறுத்துவதற்கு பல முயற்சிகள் நடந்து அது சம்பந்தப்பட்டவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். பிறகு அந்த இதழுக்கே அச்சுறுத்தல் ஏற்பட்டு அந்த இதழ் அந்த தொடரை வெளியிடுவதை நிறுத்திவிட்டது. உரிய ஆவணங்களோடு தான் அந்த தொடர் எழுதப்பட்டது. அதுதான் உரியவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது, நின்றது. அதே போல தலைவர் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் தாமிரபரணி வழக்கு தொடர்ந்த போது மணற்கொள்ளை தொடர்பாக ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். ஓலமிடும் ஆற்று மணல் என்று நானும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் தொழிற்சங்க தலைவராக இருந்த திரு கே கே என் ராஜன் அவர்களும் இணைந்து ஓலமிடும் ஆற்று மணல் என்ற புத்தகத்தை எழுதினோம். அந்த புத்தகமும் தமிழகத்தின் பல பிரசுரங்களால் நிராகரிக்கப்பட்டன. நாங்கள் அச்சிட மாட்டோம் என்று மறுத்து விட்டார்கள். பின்னர் ஒரு சாதாரண பிரசுரத்தில் அச்சிட்டோம். பெங்களூரில் சென்று அந்த வடிவமைப்பு செய்யப்பட்ட அருமையான நூல் இது. அந்த நூல் குறித்து சில நீதிமன்ற வழக்குகளிலேயே நீதிபதிகள் பேசியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நடந்த மணற்கொள்ளை குறித்தான ஒரு ஆவணம் அது, ஓலமிடும் ஆற்று மணல். அப்படி இயற்கை தொடர்பாக தொடர்ந்து நான் எழுதியும் பேசியும் வருகிறேன். இன்றைக்கு பேசியவர்கள் எல்லாம் இயற்கை பாழ்பட்டது என்று பேசினார்கள். தோழர் அவர்கள் பேசியது, உதயகுமார் அவர்கள் பேசியது போது கூட எங்கள் ஊர்க்காரர்களுக்கு, எங்கள் கடலோர் கடலோரத்து மக்கள்காரர்கள்லாம் சிம்ஸ், இந்த கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. எல்லாரும் அங்கேருந்து அங்கே தான் போவாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் எதனால் குமரி மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நிறைய பேருக்கு ஆசனவாய் புற்றுநோய் இருக்குன்னாங்க. ஏன்டா ஆசனவாய் புற்றுநோய் இருக்குன்னு பார்த்தா, எனது சகோதரர்கள் மீனவர்கள் அந்த மணலில் இவர்கள் அள்ளி செல்லும் அள்ளி செல்லிட்டு போன போ மணலில் தூண்டி விட்டுட்டு போன மணல் அது. அந்த மணலில் உட்கார்ந்து வலை பின்னுவார்கள், கதை பேசுவார்கள். அப்படி அவர்களுக்கு ஆசனவாய் புற்றுநோய் கார் அதிகமாக தமிழ்நாட்டில் குமரி மாவட்ட மக்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மணல் கொள்ளைன்னு சாதாரணமாக நம்ம நிய இதை பண்ணிட முடியாது. இன்றைக்கு அரசு கணக்குப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ரெண்டு கண்மாய் இருக்குதுன்னு அரசு சொல்லுது. ஆனால் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ரெண்டு கண்மாய்கள் இல்லை என்று நீர்வள ஆதார மையம் சொல்கிறது. எதை நாம் எடுத்துக்கொள்வது? நானும் தொடர்ந்து எழுதி வருகிறேன். மாவட்டந்தோறும் லிஸ்ட் வைங்க, எவ்வளவு கண்மாய் இருக்குன்னு சொல்லுங்கன்னு. சொல்லுவதில்லை. காரணம், சொன்னால் இது பண்ண முடியாது, மராமத்திற்காக நிதி ஒதுக்க முடியாது, நிதி எடுக்க முடியாது. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் நீளமுள்ள வரத்து கால்வாய்கள் இருந்தன. இன்னைக்கு எத்தனை கால்வாய் இருக்கு தெரியல. ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் நீளமுள்ள வரத்து கால்வாய்கள் கொண்டது தமிழகம். நேற்றைக்கு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, சதுப்பு நிலத்தின் மீது கொஞ்சம் அக்கறை கொள்ளுங்க, கணக்கெடுங்கன்னு. கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுதான் சென்னையில் சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு காரணம். இப்படி ஒவ்வொரு நீர் ஆதாரங்களையாக நீர்நிலைகளையாக அழித்து கொண்டே இருக்கிறோம். கடைசியில் நம்ம எங்கே போயிருப்போம்? இவ்வளவு பட்டம் பிறகும் நமது விவசாயிகள் அர்ப்பணிப்பான உணர்வோடு நமக்கு தேவையான உணவை தயாரிக்கிறார்கள். நமக்கு இது செல்ஃப் சஃபிஷியன்ட். இந்தியாவில் போதுமான உணவு இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இன்னும் பத்தொன்பது கோடி மக்கள் இரவில் உணவு இல்லாமல் தூங்கச் செல்கிறார்கள். கடந்த மூன்றாம் தேதி வந்த ஒரு ஐநாவின் அறிக்கையை பார்த்தீர்களே ஆனால், இந்தியாவில் ஆண்டுதோறும் ஐயாயிரம் கோடி மதிப்புள்ள உணவு வீணாக்கப்படுகிறது. இந்த வீணாக்கப்படும் உணவை பீகார் மாநிலத்திற்கு ஒரு ஆண்டுக்கு போதுமான உணவு என்கிறது அந்த அறிக்கை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தனிநபர் சராசரியாக ஐம்பது கிலோ உணவை வீணாக்குகிறது என்கிறார்கள். இப்படி வீணாக்குற அளவுக்கு நம்ம வசதியாக இருக்கிறோமான்னா இல்லை. உலக பட்டினி குறியீடுன்னு ஒரு இது இருக்குது, ஹங்கர் இண்டெக்ஸ், இது பேராசிரியர் சொல்லுவாங்க. அதில் நூற்றி இருபத்தைந்து நாடுகளில் இந்தியாவின் இடம் நூற்றி பதினோராவது இடம். இது வந்தபோது மத்திய அரசு எதிர்த்தது, அதெல்லாம் இல்லை, எங்கேயோ உட்காந்து கணக்கு எழுதுறாங்கன்னு. இல்லை, இந்தியாவில் உணவு வீணாக்குகிறோம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டதை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். பத்தொன்பது கோடி மக்கள் பட்டினியால் கிடக்கிறார்கள், நீர்நிலைகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. எந்த ஆபத்தான திட்டங்களும் சரி, அவங்க சொன்னாங்க இல்லையா, அணு நிலை அது இது, எந்த ஆபத்தான திட்டமானாலும் அது தமிழகத்தில் திணிக்கப்படுகின்றன. இப்படியான ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இருந்து விடுபட விடுபட மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு அதற்கான ஒரு தடுப்பு நடவடிக்கையாகத்தான் தமிழ்நாட்டில் மேடையில் பேசிய ஒரு வல்லுநர் கூட பேசினார், தமிழ்நாட்டில் இரண்டு தண்ணீர் பிரச்சனைன்னு ஐம்பதனாயிரம் கோடியை இலக்கு வைத்து நடக்க நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் இந்தியாவில் ரெண்டு லட்சம் மக்கள்கள் மதுவால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த பதினிரண்டு ஆண்டுகளாக மது மதுவை அரசு தான் விற்று கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த குடிநோயாளிகளுக்கு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் எதுவும் செய்யாமல் வருமானத்தை மட்டும் ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியை ஒவ்வொருவரும் நெஞ்சில் நிறுத்தி கேட்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.